Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
சந்தோஷ் வணக்கம்.
சார், புதிய தலைமுறைக்கு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பேட்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகுது, யார் ஆட்சி அமைத்தாலும் பாஜக ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி ஆட்சி தான் நடக்க போகிறது அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த யார் அமைச்சா யார் ஆட்சி அமைத்தாலும் நாங்கள் ஆட்சி அமைச்சாலும் அப்படிங்கிற வார்த்தையிலேயே அவருடைய கான்பிடன்ஸ் வந்து வெளிப்பட ஆரம்பிக்குது. அது எப்படி சார் புரிஞ்சுக்கலாம்? இயலாமையா இல்ல முடியாமையா? அந்த மாதிரி கேள்வி இது எப்படி பாக்குறீங்க?
கான்பிடன்ஸா இல்லைன்னா டைவர்ஷன் டாக்டிக்கான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்பு தான் கிட்டத்தட்ட இதே மாதிரியான கேள்விக்கு அண்ணாமலை என்ன பதில் சொன்னாரு?
ஓகே.
மே மேலிடம் தான் முடிவு செய்யணும், இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, எவ்வளவோ மாறுதல்கள் ஏற்படும், இப்படிதான் அவர் பதில் சொன்னாரு.
ம்
அதை ஒட்டிய பத்திரிகை பேட்டிகள்ல அப்ப அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வந்துருமாங்கிற கேள்வியெல்லாம் பலரும் எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் ஜெயக்குமார் வந்து அதை இல்லைன்னு மறுத்துட்டாரு. ஆனா இரண்டு தினங்களாக டெல்லி பட்டணத்துல நடந்து கொண்டிருப்பது என்ன?
ம்
அம்பேத்கர் தொடர்பான சர்ச்சை. amit shah அம்பேத்கரை அவமதித்து விட்டார்னு இன்னைக்கு சர்ச்சை வெகுளவு முற்றி பாரதிய ஜனதா எம்பி rahul gandhi தள்ளி விட்டார், அதனால வந்து ஐசியூவில் அட்மிஷன், அவர் அதாவது ஒருத்தரை பிடிச்சி தள்ளினாரா, அந்த தள்ளினவரை இவரை பிடிச்சி தள்ளினாரா, அதனால இவர் கீழே விழுந்துட்டாரா, ஐசியூவில் அட்மிஷன், இது எப்படி சீட்டுக்கட்டு மாதிரி எப்படி விழுந்தாங்கன்னு தெரியல.
ம் ம் ம்
ஆனா செய்தி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி congress பெண் எம்பிக்கள்லாம் பாரதிய ஜனதா எம்பிக்களை எங்களை தாக்குனாங்கன்னு பார்லிமெண்ட் ஸ்கொயர் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார்.
ம்
அப்போ நாடே வேற டைரக்ஷன்ல போகுது. இன்னைக்கு வந்து முழுமையாக இங்க வந்து போராட்டம், திமுக போராட்டம், vck போராட்டம், vck போராட்டத்துல ரயில் மறியல், தள்ளுமுள்ளு, கர்நாடகத்துல போராட்டம், congress கட்சி வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து மாவட்ட மாவட்ட மற்றும் மாநில அளவுல போராட்டம் நடத்த சொல்லி உத்தரவு போட்டுருச்சு. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக அம்பேத்கரை amit shah அமதித்து விட்டார், அம amit shah டிஸ்மிஸ் செய்யணும், ராஜினாமா செய்யணும், இந்த கோரிக்கையோட களத்துல குவிச்சிருக்காங்க. எப்போதும் இல்லாதனால மோடியே வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு. amit shah ஒருபடி மேல போய் எல்லாம் நான் ஒண்ணுமே பேசலைங்க, இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு என் பேச்சே திரிச்சிட்டாங்கன்னு ஒரேடியா டமாலடியா அடிச்சிட்டாரு.
ம்
பார்லிமெண்ட் பேச்சு ஆர்டிபிஷியல்.
ஏஐ வாய்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க சார்.
அவன் ஏன் வந்து அண்ணாமலை இப்ப இதை சொல்றாரு? இன்னும் சொல்ல போனாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரியான சீனியர் லீடர்ஸ் அண்ணாமலை பேர்ல வருத்தத்துல இருக்காங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா தமிழிசையே வந்து என்ன சொல்றாங்கன்னா, சவுத் மெட்ராஸ்ல என்னை தோக்கடிச்ச காரணமே அண்ணாமலை தாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க வெளிப்படையாவே.
ம் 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 ஓகே.
அது அவங்களோட மையக்குழு கூட்டத்துல எல்லாம் பிரதிபலிக்குது. இந்த பேட்டியே கூட அண்ணாமலை பேட்டிக்கு ஒத்துக்கொண்ட நேரமும் தலைப்பும் வேற.
ம்.
ஆனா பேட்டிக்குள்ள போன உடனே முழுக்க முழுக்க அவர் வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் பேசி கூட்டணி இல்லை, இதை நோக்கிய பயணம் இல்லை, அஞ்சு ஐந்து முனை போட்டி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு டோட்டலாவே வந்து வேற டைவர்ஷன் கொடுக்குறாரு. நேற்றைக்கு வந்து அவர் amit shah அவமதிக்கவே இல்லை, amit shah பேசுனது என்ன தப்பு இருக்குங்கிற ரீதியில அவரும் சொன்னாரு, முருகனும் சொன்னாங்க. அப்போ அது காட்டுத்தீ மாதிரி பரவுது. மாநிலங்கள்ல பாரதிய ஜனதாவுக்கு எதிரான உணர்வை கிரியேட் பண்ணுது. தமிழ்நாடு கூட அதுல முக்கியம் இல்லைங்க, உத்தரப்பிரதேசம் பீகார் ரொம்ப முக்கியம்.
ம். ம். ஓகே.
உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல வந்துங்க மாயாவதி தான் முதல் முதல்ல ஒரு தலித் முதல்வராக கிட்டத்தட்ட மெஜாரிட்டி உள்ள ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு மெஜாரிட்டி உள்ள ஒரு ஆட்சியில வந்து மாயாவதி தான் அமர்ந்தாங்க. பாரதிய ஜனதா அப்ப உடந்தை, அதாவது துணை. மாயாவதி கன்ஷிராமோட சிஷ்யை. கான்ஷிராம் எங்களுக்கு அந்த தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்தில் நடராஜனை வச்சு ரொம்ப நெருக்கம்.
ம்.
கான்ஷிராம் வந்து மூவ்மெண்ட், அதாவது அவர் ஒரு இயக்கம், இயக்கவாதி.
ம்.
பார்ட்டி வந்து அவருக்கு ரெண்டாம் பட்சம், மூவ்மெண்ட் முக்கியம். இப்ப இங்க திக வந்து மூவ்மெண்ட், திமுக வந்து பார்ட்டி, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒரு மூவ்மெண்ட்ல இருந்து ஒரு பார்ட்டி வரலாங்க, ஆனா பார்ட்டி வந்து மூவ்மெண்டோட சித்தாந்தங்களை விட்டு கொடுக்க முடியாது.
ரைட்.
வாக்கரசியலுக்கு விட்டு கொடுக்கும் போது பார்ட்டி சமரசம் ஆகுது. இதுதான் வந்து நீங்க காலகாலமா பார்க்கலாம்.
ம். ம்.
அப்போ எப்படி வந்து வாக்கரசியல்ல வெற்றி?
ம்.
நேரட்டிவ்ஸை கட்டமைக்கிறது மூலமா தான்.
ம்.
நேரட்டிவ்ஸ்னா அரசியல் உரையாடல்கள். அரசியல் உரையாடல்களை தொடர்ந்து கட்டமைக்கும் போது ஒண்ணு மோடி வேண்டாம், மோடிக்கு எதிராக, இல்ல ஜெயலலிதா வேண்டாம், ஜெயலலிதாவுக்கு எதிராக, இப்படியான அந்த நேரட்டிவ் செட் ஆயிட்டே வரும்.
ம்.
இதை தொடர்ந்து நீங்க எந்த அரசியல் வேணாலும் இதை பார்க்கலாம். ட்ரம்ப் வேணும், ட்ரம்ப் வேண்டாம், அமெரிக்கால வந்து எமிகிரண்ட்டுக்கு எதிரானது, அமெரிக்க அமெரிக்கர்கள் சஃபர் ஆகுறாங்க, அவ்வளவு தூரம் ட்ரம்ப் நேரட்டிவ் செட் பண்ணி ட்ரம்ப் ஜெயிச்ச பிறகு இப்போ வந்து அவரோட ஆப்தரா இருக்கிற எலான் மஸ்க் வந்து ஒரு ட்வீட்ல வந்து அவர் ஜாயின் பண்றாரு. அந்த ட்வீட் என்ன ட்வீட்னா, ஹைலி ஸ்கில்டு இமிகிரண்ட் இல்லாம அமெரிக்காவே வாழவே முடியாதுன்னு ஒரு பிரபலமான ஒரு தொழில்துறையை சேர்ந்த ஒருத்தர் ட்வீட் பண்றாரு. ட்வீட்ல வந்து அதை ஜாயின் பண்ணி அதுக்கு ஆமோதிச்ச கருத்து சொல்றது எலான் மஸ்க். எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்போட ஆப்தர். இன்னும் சொல்ல போனால் டாகி, அதாவது டிஓஜிஇ டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட் ஃபார் கவர்மெண்ட் எஃபிஷியன்சிங்கிறதுல அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ இமிகிரண்ட் பாலிசியிலேயே இவ்வளவு குழப்பம் ஒரு நாட்டுல வருது, வரத்தான் செய்யும். இங்க வந்து அம்பேத்கர், அம்பேத்கரோட நேரேட்டிவ், காந்திக்கு அம்பேத்கருக்கும் பிரச்சனை, நேருவுக்கு அம்பேத்கருக்கு பிரச்சனைன்னா அவங்க எல்லாம் ஐகானிக் லீடர்ஸ், சமகாலத்துல வாழ்றாங்க, பிரச்சனை இருக்கும்.
ம்.
கலைஞருக்கு ராஜாஜிக்கும் பிரச்சனை இருக்கலாம், இல்ல வந்து அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் பிரச்சனை இருக்கலாம், சம்பத்துக்கும் அண்ணாவுக்கும் பிரச்சனை இருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா சமகாலத்திய லீடர்கள் அவங்க அவங்களோட பிரச்சனைகள் வேற. இப்போ வந்து நீங்க ஏன் அண்ணாவை அவமதிச்சிட்டீங்கன்னு கேள்வி கேட்டா, அண்ணாவை நான் மட்டுமா அவமதிச்சேன், சம்பத்து கூட தான் அவமதிச்சாரு அப்படின்னு பதில் சொல்ல முடியுமா?
இல்ல.
அப்படி சொல்ல முடியாதுங்க. ஆனா அப்படித்தான் பதில் சொல்றாங்க. நான் மட்டுமா ambedkar அவமதிச்சேன், congress கட்சியும் தான் அவமதிச்சேன்னா யார் அவமதிச்சாலும் குற்றம் குற்றம் தானே. அப்போ அந்த நேரட்டிவை மாற்றுறதுக்கு வந்து ஒரு முயற்சியை வந்து தமிழ்நாட்டுல தவறாக அண்ணாமலை செய்யறாரு அப்படிங்கிற ஒரு பார்வை எனக்கு இருக்கு.
ரைட். இல்ல, இது தற்காலத்துக்கான நேரட்டிவா இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிருச்சு அதுக்கான நேரட்டிவ் இப்ப இருந்தே செட் பண்ணி கொண்டு போறாரா அப்படின்னு தான் நான் பாக்கணும் நாம.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கவே இல்லை, இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்குன்னு சொன்னது யாரு? அவர் தான் சொன்னாரு, அண்ணாமலை தானே.
ம் ம் ஓகே.
உண்மையா தானே. சரி, ஒன்னே கால் வருஷத்துக்குள்ள என்ன வேணாலும் மாறலாம்ல.
ம்
கூட்டணி பத்தி இப்பவுமே பேச வேண்டிய அவசியம் எந்த கட்சிக்கும் கிடையாது. அதிமுக எப்படி அந்த அவசியம் வந்துச்சுன்னா, BJP BJP யோட சேர்ந்துருவாங்கன்னு வரும்போது அதிமுக ஒரு ஓட்டு வங்கியை கட்டமைக்க முயற்சி செஞ்சது.
ரைட்.
திமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கி BJP க்கு போயிடக்கூடாதுன்னு முயற்சி செஞ்சது.
ம்
BJP க்கு எதிரான ஓட்டு வங்கியில திமுகவுக்கு முழுமையா போயிடக்கூடாதுன்னு ஒரு முயற்சி செஞ்சது. எனவே அது வந்து அந்த நேரட்டிவை செட் பண்ணிச்சு. போன தேர்தலே அவங்க கூட்டணியில இல்லை.
ம்
அப்போ BJP யோட அதிமுக கூட்டு இல்ல அதிமுக BJP கூட்டணிக்கு முயற்சி செய்யறது, அதிமுக இருக்கிற பல தலைவர்கள் BJP அணிக்கு வர்றதுக்கு முயற்சி செய்யறாங்க இப்படிங்கிற அந்த அது வரும்போது முழுக்க முழுக்க மறுத்துக்கிட்டே வந்தது அதிமுக. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பொதுக்குழுல தீர்மானமும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அண்ணாமலையும் இதெல்லாம் வந்து மேலிடம் முடிவு செய்ய வேண்டிய விஷயம்னு அவர் ஒதுங்கிக்கிட்டாரு.
ம்
உண்மையிலே தேசிய கட்சியில மேலிடம் தான் முடிவு செய்ய முடியும். ஏ மூப்பனாரே மூப்பனாரே முதல்வர். ஆனா மூப்பனாரே முதல்வர் கேண்டிடேட்டா congress சொல்லல. எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலகட்டம், நான் அப்ப ஆக்டிவ் பத்திரிகையாளர். பத்து முறைக்கு மேல வந்து ராஜீவ்காந்தி சோனியா காந்தி தமிழ்நாட்டுல அவங்க சுற்றுப்பயணம் பிரச்சாரம் குடிசை குடிசையா நுழையிறாங்க.
ம்
மூப்பனார் முதல்வராக முடியல. இருபத்தி நாலோ இருபத்தஞ்சு எம்பியோ கிடைச்சாங்க, இருபத்தாறுன்னு நினைக்கிறேன். அதுவே சாதனை தான். அதாவது ஒரு தனியா போட்டி போட்டு மூப்பனார் தலைமையில congress கட்சி இவ்வளவு எம்பியை பிடிச்ச சாதனை. ராஜீவ்காந்தி பிரதமரா இருந்தார். இப்ப இங்க மோடி எப்படி பிரதமரா இருக்கும்போது மோடி முகத்தை காட்டுறாங்களோ அப்படி ராஜீவ்காந்தி முகத்தை காட்டினாங்க.
ம்
அடுத்த சில மாதங்கள்ல வந்து மக்களவை தேர்தல் வந்துச்சு. டபால்னு அதை அப்படியே கைவிட்டுட்டு மூப்பனாரே மாத்திட்டு வாழப்பாடி ராமமூர்த்தியை தலைவராக்கி, அவ்வளவு தூரம் மூப்பனார் தலைவராக இருந்து அவரை முதலமைச்சர் முகமா முன்னிறுத்திட்டு ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு எம்எல்ஏயும் ஜெயிச்சுட்டு, அது ஒரு ரெஸ்பெக்டபிள் ஃபிகர் தானே தமிழ்நாடு அரசியல்ல. ஆனாலும் மூப்பனாரை தியாகம் பண்ணிட்டு வாழப்பாடி ராமமூர்த்தியை தலைவராக்கி இங்க அதிமுகவோட கூட்டணி கூட்டணி அரசியல் வரும்போது தேசிய தலைமை என்ன முடிவு வேணாலும் எடுக்குங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ம் ஓகே, அது ஓகே சார்.
அப்போ தேசிய தலைமை
ஆனா ரெண்டு நாளுக்கு முன்னாடி அதிமுக தலைமை முடிவு செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ வந்துட்டு அதிமுக கூட தவெக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றது அது அவருடைய கருத்துலேயே முரண்பாடு தெரியுது சார்.
முரண்பாடு மட்டும் இல்லைங்க, அது வந்து அந்த கருத்து முரண்பாடு அது ஒரு தனி விஷயங்க. ஆனா அதுக்குனாப்புல இப்படி தேசிய தலைமை ஓகே சொல்லிருச்சா? ஏன்னா அங்கதான் தேசிய தலைவரே கிடையாதுங்களே.
ம் ம் ம்
BJP க்கு யார் தேசிய தலைவர் சொல்லுங்க? நட்டாவா?
இல்லையா? அவரு டென்யூர் டென்யூர் முடிஞ்சு போச்சுல, பெரிய முடிவுகள் எடுக்க முடியாதுல்ல.
இப்போ வரைக்கும் அவர் தான். ம்.
சரி, டென்யூர் முடிஞ்ச பிறகும் தமிழ்நாட்டுல ஆளுநர் மதம் மட்டும்தான் பெரிய முடிவுலாம் எடுக்க முடியும்.
ம் ம்.
அண்ணாமலை கூட எடுக்க முடியாதுல்ல.
ஓகே.
அப்ப டென்யூர் முடிஞ்ச பஞ்சாயத்து பிரசிடென்டே எடுக்க முடியாது. கவர்னருக்கு மட்டும் விதிவிலக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். எவ்வளவு டென்யூர் முடிஞ்சாலும் சம்பளம் உண்டு, போக்குவரத்து உண்டு, எல்லாம் உண்டு.
ம்.
அவர் என்ன வேணாலும் சொல்லலாம். அப்புறம் வந்து திடீர்னு வந்து பல்கலைக்கழக வேந்தர் குழு வேந்தருக்கு சர்ச் கமிட்டி போட்டீங்களா ரத்து அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு விசித்திரமான ஒரு விஷயம். ஆனா டென்யூர் முடிஞ்ச பிறகு டென்யூரை திருப்பி கன்ஃபார்ம் பண்ணணும். BJP கன்ஃபார்ம் பண்ணலாம், அண்ணாமலை தான் மாநில தலைவராக தொடரலாம், அது இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா அபிஷியலா வரல.
ம். ம்.
அபிஷியலா வராத வரைக்கும் அண்ணாமலை வந்து எப்படி எல்லா தலைவர்களும் எப்படி அடக்கி வாசிப்பாங்கன்னா, எல்லாம் தேசிய தலைமை முடிவு செய்யற விஷயம்னு அடக்கி வாசிப்பாங்க, அதான் கரெக்ட். திடீர்னு ஆல் ஆஃப் சடன் டோட்டலா வந்து சம்பந்தமே இல்லாம அவரே வந்து, அதுவும் டிஜிட்டலுக்கு தான் முதல்ல பேட்டி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
ஏன்னா அந்த பேட்டி முடிஞ்ச உடனே நான் வந்து அதுல போனின் போறேன்,
ஓகே.
புதிய தலைமுறையில் நான் போனின் போறேன். அப்ப டிஜிட்டலில் பா பார்க்கலாம்னு சொல்லித்தான் அந்த ஆங்கர் வந்து சொல்லிட்டு தான் அந்த போனினுக்கு நான் உள்ள போனேன்.
ம். ஆமா.
அப்போ டிஜிட்டலுக்கு பேட்டி எடுக்கும்போது டிஜிட்டல் சப்ஜெக்ட் வேறங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பத்திரிகையாளர்கள். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பேட்டி கொடுக்கும்போது காரசாரமாகவும் அதே நேரத்துல ஏதாவது ஒரு வகையில ஒரு நேரேட்டிவ் செட் பண்ற மாதிரியும் பேட்டி கொடுத்தா தான் அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு சூட் ஆகும்.
ம். ஓகே.
அப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேட்டியாக அது மாற்றப்பட்டதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பேட்டி. அப்ப அந்த பேட்டி காரசாரமா இருக்கணும்னு திடீர்னு all of sudden Annamalai design பண்றாரு அப்படின்னா டெல்லி வந்து அந்த உத்தரவு கொடுத்துருக்க முடியாது.
ம்.
அங்கதான் டெல்லி பட்டினம் பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்க.
ம். ம்.
அண்ணாமலை யாருங்க?
ம்.
அவங்க amit shah பத்தி கவலைப்படுவாங்களா, அம்பேத்கரை பத்தி கவலைப்படுவாங்களா, அண்ணாமலையை பத்தி கவலைப்படுவாங்களா? நீங்களே சொல்லுங்களேன்.
ம். ஓகே.
அப்போ அண்ணாமலையா வந்து நேரட்டிவை மாத்தலாம் ஒன்று, அல்லது டெல்லி இப்போ வந்து ஒரு பெரிய அழுத்தத்துல இருக்கு, இப்போ வந்து நம்ம நம்மளோட அஜெண்டாவை புஷ் பண்ணலாம். ஏன்னா அண்ணாமலை ஒரு காலத்துல அந்த கூட்டணி அஜெண்டால இல்ல, அவர் முதலே தெளிவா சொல்லிட்டாரு, நான் வந்து ஐபிஎஸ் பதவியெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து வழக்கமான கூட்டணி அரசியல்ல லோல் படுறதுக்கெல்லாம் நான் தயார் கிடையாது.
ம். ம். ம்.
நான் ஒரு கட்சி தலைவர், என் கட்சி ஆட்சி அமைக்கணும், என் கட்சி தனி கூட்டணி, அது சரிதான், அதை நான் மாற்றுக்கிறதே கிடையாது.
கண்டிப்பா. ம்.
ஒவ்வொருத்தருக்கும் அப்படிதான். இப்ப சீமான் இருக்காரு, நான் இருநூத்தி முப்பத்தாலு தொகுதி நிப்பேங்க, நான் வந்து இத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கேன், இந்த இப்போ மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கிட்டாரு, அதுவே பெரிய விஷயம் தானே, ஒரு பெரிய ஸ்டெப் இல்லையா அது?
ம்.
அப்ப அது சாதாரண விஷயம் இல்லையே.
ரைட்.
அப்போ அதே மாதிரியான ஒரு முடிவு அண்ணாமலை எடுக்கலாம், தனி கூட்டணி தனியான இது. ஏன்னா அன்புமணி இருக்காரு, அவருக்கு அம்பேத்கரை பத்தி கருத்து சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாது.
ம்.
பெரிய கட்சின்னு பார்த்தா என்டிஏ கூட்டணியில அதுதான். அப்ப இதை வச்சு நம்ம வந்து ஒரு நேரட்டிவை செட் பண்ணி கொண்டு போய் நம்ம தனியான ஒரு அணி இதுல ஃபார்ம் பண்ணி நம்ம ஓட்டு சதவீதத்தை உயர்த்தி காட்டுவோம், ஏற்கனவே ஓட்டு சதவீதத்தை உயர்த்தி இருக்கிறோம், இது வரைக்கும் சரி. நாலு எம்எல்ஏ தானங்க இப்ப இருக்காங்க, நாலா பத்தாக்குனாலே வெற்றி தானே.
ம்.
ம்.
அதிமுக கூடயும் தவெக கூடயும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியாச்சு. அஞ்சு முனை போட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. தனித்தனியா போட்டிடுறோம், தனித்தனியா எங்களுக்கு ஒரு கருத்து இருக்கு, நாங்க தனித்தனியா போட்டிடுறோம்னு சொல்லாச்சு. அதே சமயம் பார்க்கும்போது திமுக இவங்கெல்லாம் தனித்தனியா இருக்கிறதால திமுக தான் பலம் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன், அது வந்து திமுகவுக்கு வெயிட்டேஜா போயிடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இல்ல, அந்த கேள்வி எல்லார் மனசுலயும் எழுகிற கேள்விதான். அதைத்தான் இந்த பேட்டியாளர் கேட்கிறாரு. அதாவது எப்போதுமே நீங்க ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு ஓட்டு வங்கி பிளவுபட்டா ஆளுங்கட்சிக்கு லாபம், இது வந்து காமனான விஷயம்தான்.
ம்.
ஆனா இதை மீறிய சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல ஜெயலலிதா ஜெயலலிதாவுக்கு எதிர்ப்பு ஓட்டு வங்கி இருந்தது, எதிர்ப்பு ஓட்டு வங்கி பிளவுபட்டுச்சு தொண்ணூத்தாறு தேர்தலில்.
ஓகே.
அதுவும் கிட்டத்தட்ட நான்கு முனையாத்தான் பிளவுபட்டுச்சு.
ம்.
வாழப்பாடி ராமமூர்த்தி பாமக தலைமையில ஒரு கூட்டணி, மதிமுக வைகோ தலைமையில, வைகோ சிபிஎம் சுர்ஜித் அவங்க தலைமையில ஒரு அணி, அப்புறம் வந்து ஏற்கனவே இருந்த தாய் congress தலைமையில ஒரு அணி, திமுக தமாக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி.
ம்.
ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபட்டுச்சு. ஜெயலலிதா அவர்களே பர்கூர் தொகுதியில நீக்கும் போது பர்கூர் தொகுதியில அவருக்கு எதிரான ஓட்டு வங்கி டி ராஜேந்தர் பிளவுபடுத்தினாரு. அவர் கேண்டிடேட்டா போட்டி போட்டாரு. அப்போ இயல்பான கணக்கு என்ன வந்துச்சு அப்படின்னா, ஜெயலலிதா ஜெயிச்சிருவாங்க, ஏன்னா அவங்களுக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடுது.
ம்.
மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிச்சிரும், ஏன்னா அவங்களுக்கு எதிரான ஓட்டு வங்கி பிளவுபடுது.
ம்.
இதுதான் ஜெனரலான கணக்கு வந்துச்சு.
ஓகே.
ஜெனரலான கணக்கை மீறிச்சு. அப்போ அதிமுக ஜெயலலிதாவே தோத்து போயிட்டாங்க.
ம்.
அதிமுக நாலு எம்எல்ஏ தான் கிடைச்சாங்க. எப்படி எப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு இருக்கும்போது ஐந்து முனை போட்டியாகவோ நாலு முனை போட்டியாகவோ இருந்தாலும் ஜனங்க ஒன் அண்ட் டூ இடையில தான் செலக்ட் பண்ணுவாங்க வாக்காளர்கள்.
ம். ம். ரைட். ம்.
ஒன்ன தோக்கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீங்க எத்தனை முனையில நின்னாலும் ரெண்டாவது அன்னைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா இவங்களை தோக்கடிக்கக்கூடியவங்க இவங்க தான் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கும், வாக்காளர்களோட ஒரு தெளிவு அது.
ஓகே.
அப்படியான ஒரு நிலைமைக்கு BJP வந்துருச்சா தமிழ்நாட்டுலன்னா இல்ல.
ம்.
சிக்கல் என்ன அப்படின்னா திமுக
அப்படி பார்க்கும்போது திரும்பவும் அதிமுக கூட சேர்ந்து தானே BJP அடித்தளம் போட போட்டாகணும் அந்த கட்டாயம்.
அது அந்த இடத்துல வந்து சிக்கல் ரெண்டு சிக்கல்ங்க. ஒண்ணு அண்ணாமலை வர்சஸ் எடப்பாடி பழனிசாமி, ரெண்டு பேரும் ஒரே ஒரே மாதிரியான பேக்ரவுண்டு தான், ஒரே மாதிரியான ஓட்டு வங்கி தான்.
ம். ம்.
அப்போ அதிமுகவுக்கு BJP யோட கூட்டணி போனா அதிமுக நமக்கு வந்து அழிவு தான் அப்படின்னு அது நினைக்குது.
ம்.
ஏன்னா கண்ணால பாக்குறாங்க அவங்க. ஒண்ணுமே இல்லைங்க, பக்கத்து மாநிலம் ஆந்திரா, பவன் கல்யாண் வந்து என்டிஏல ஏற்கனவே இருந்தாரு. அவரை கொண்டு வந்து வலுக்கட்டாயமா வந்து கூட்டணி ஃபார்மேஷன்ல நாயுடுவோட சேர்த்தாங்க. ஜெகனுக்கு எதிராக மக்கள் உணர்வு இருந்துச்சு. நாயுடு ஜெகனுக்கு எதிராக நின்னா அவரே ஜெயிச்சிருப்பாரு, கூட்டணியே தேவையில்லை.
ஆனா அவர் ஒரு ப்ரெஷர்ல வந்து பவன் கல்யாணம் சேர்த்துக்கிட்டாரு, தனி மெஜாரிட்டி கிடைச்சிருச்சு.
ம்.
இருந்தாலும் பவன் கல்யாணுக்கு நீங்க ஒரு மினிஸ்டர் பதவி கொடுக்கணும், அதுவும் துணை முதலமைச்சர் தான் இன்சிஸ்ட் பண்ணி துணை முதலமைச்சர் ஆக்கின பிறகு இப்போ பெரிய தலைவலியா சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிறது யாரு? பவன் கல்யாண். அவரு தன்னோட சக அமைச்சர் ஹோம் மினிஸ்டருக்கு எதிராகவே புகார் பட்டியல் வாசிக்கிறாரு.
ஓகே.
திடீர்னு பார்த்தா கப்பலை போய் ரெய்டு விடுறாரு, கப்பலை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு உத்தரவு போடுறாரு.
சனாதனத்தை அமைப்பு அமைக்கணும்னு பேசுறாரு.
ஆளுக்கு ஒண்ணு பேசுறாங்க. அப்போ இது ஏன்?
ம்.
ஏன்னா BJP நாளைக்கு பவன் கல்யாணோட கூட்டணி வச்சு நாயுடுவை வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க அடுத்த தேர்தல்.
ம்.
அது நல்லா தெரியுது.
ரைட். ம்.
இவரால் வெளியிலையும் போக முடியல, உள்ளேயும் வர முடியல.
ம்.
அப்போ இயல்பாக இந்த சிக்கல் வந்து எல்லாருக்கும் வரும். காரணம் வந்து அவங்களோட ஆஸ்பிரேஷன். அதான் கட்சி, அது கட்சி ரீதியில தவறு கிடையாதுங்க.
ம்.
ஒரு கட்சி தன்னோட ஆஸ்பிரேஷனுக்கு தான் வேலை பார்க்க முடியும். அப்போ அண்ணாமலை ஆஸ்பிரேஷனை தெளிவா சொல்லிட்டாரு, என் கணக்கு இதுதாங்க, இல்லைன்னா நான் ஐபிஎஸ்ல இருந்திருப்பேன், நான் என்னத்துக்கு இங்க வரேன், என் கணக்கு தனியாக ஆட்சி அமைத்தல். அப்போ தனியாக ஆட்சி அமைக்கிறதுக்கு டைம் ஆகும். இந்த ஒரு தேர்தல் பத்தாதுங்க, அடுத்த தேர்தல் தான். ரைட்டு, இப்ப கூட்டணியா ஆட்சி அமைப்போம்,
ம்.
அவ்வளவுதானே. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தேர்தல், தனியா ஆட்சி அமைக்க முடியாது, ரைட்டு.
ஓகே.
இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி, அதுல பாஜக பங்கு பெறும். ஏன்னா ஏற்கனவே அன்புமணி அதைத்தான் சொல்றாரு. அப்ப பாஜக கூட்டணியில் இருக்கவங்க எல்லாரும் ஒத்த கருத்து தான் கூட்டணி ஆட்சி. டிடிவியும் அதான் சொல்றாரு. அப்ப கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, அடுத்த ஆட்சி, அடுத்த ஆட்சி தனி ஆட்சி. இது வந்து ஒரு ஒரு வகையான ஒரு ஊத்தி, ஒரு நேரட்டிவ், அது செட் பண்றாரு.
ம்.
அதெல்லாம் சரிதான். மேலிடம் அதுக்கு ஓகே சொல்லிச்சாங்கிறது தெரியல. என்ன காரணம்னா, இங்க இருக்கிற மேலிட தலைவர்கள், உதாரணமா தமிழிசையோ பிற தலைவர்களோ, இப்ப வானதியே எடுத்துக்குவோம், அவங்க வந்து அதிமுக ஓட்டு இல்லாம அவங்க எம்எல்ஏ ஆக முடியுமா திருப்பி?
ம்.
சோ சிட்டிங் எம்எல்ஏக்களுக்கு அந்த நயினாரே எடுத்துக்கோங்க, எதுக்கு அவ்வளவு தூரம் போவானே?
அதுதான் சார். ம்.
அதிமுக ஓட்டு வங்கி உள்ளவர் அவரு, ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை சேர்ந்த பவர்ஃபுல் பர்சன். ஆனா அவர் எம்எல்ஏ ஆகணும், திருப்பி எம்எல்ஏ ஆகணும் அப்படின்னா அவருக்கு அதிமுக ஓட்டு வங்கி தேவை.
ம்.
அப்ப அதிமுகவோட சூமுமான கூட்டணி இருக்கணும்.
கண்டிப்பா. ம்.
கூட்டணினா திடீர்னு கடைசி நேரத்துல போய் கையை குலுக்கிட்டதான் தொண்டர்கள் வேலை பார்க்க மாட்டாங்க, பகமை இருக்கும்.
ம். ம். ம்.
அப்ப இப்பவுமே வேலையை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அண்ணாமலை அதுக்கு வந்து ஒரு முள்ளு, இவரை வச்சுட்டு அந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு அந்த பேட்டியிலேயே நயினார் அண்ணன் எல்லா அண்ணங்களையும் அவர் இழுப்பாரு. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பேட்டி எடுக்கிறவங்க கூட அண்ணன் தான், நீங்க கூட அண்ணன் தான், யாரெல்லாம் எல்லாரும் அண்ணன் தான்.
ம்.
ஆனா அவர் அவர் அஜெண்டால தெளிவா இருக்காரு. அஜெண்டா மேலிடத்தோட ஆசீர்வாதத்தோட நடக்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்துறாரு. ஆனா ரெண்டு மூணு தினங்களாக நடந்து கொண்டிருக்கிற தேசிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை பார்த்தா டெல்லியில இருந்து அமித்ஷாவோ இல்லைன்னா வந்து நரேந்திர மோடி அவர்களோ இல்ல முக்கியமானவர்களோ தமிழ்நாட்டை பத்தி அவங்களுக்கு சிந்திக்க கூட நேரம் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இல்ல, நயினாருக்கே வந்துட்டு சேர்ந்து இருக்கணும், சேர்ந்து வந்து எதுக்கணும் அப்படின்னு தான் நயினார் கருத்து இருக்கிறதாகவும், நான் வந்துட்டு தலைவரா யோசிக்கும் போது நான் யோசிக்க மாட்டேன், தலைவரா நான் வந்து அதை சொல்ல முடியாது, தனியா இருந்து கூட்டு கூட்டணியா இருந்து போட்டி போறதுதான் வாஸ்தவமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசுறாரு. அந்த முரண்களை எப்படி பாக்குறீங்க ரெண்டு பேருக்குள்ள?
ஒரே நேரத்துல அவர் வந்து டபுள் செக் வைக்கிறாருங்க. அதாவது அவரு அவரோட அணியில இருக்கிற கட்சிகளுக்கும் வைக்கிறாரு, அவர் கட்சியில இருக்க அணிகளுக்கும் வைக்கிறாரு.
ம்.
ஓகே.
ஒரு கட்சியில பல அணிகள் இருக்குத்தானே செய்யும். கோஷ்டிமோ நம்ம கௌரவமா அணின்னு சொல்லலாம்.
ம் ம்
அவங்களுக்கும் சேர்த்து செக் வைக்கிறாரு. தமிழிசை மாதிரியான, ஹெச் ராஜா மாதிரியான, பொன்னார் மாதிரியான சீனியர் தலைவர்களுக்கும் அவர் வந்து கருத்தை தெரிவிக்கிறாரு. அப்படி இல்லை அப்படின்னா இப்படியும் எடுத்துக்கிடலாம். இதுதான் என் கருத்து, இந்த கருத்துக்குன்னா நான் தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவரா என்னை நீடிங்க, அப்படி இல்லையா நீங்க நான் வேற ஒரு பொறுப்புக்கு போறேன்.
ம் ம்
ஆளு ஏன்னா திருப்பி ஐபிஎஸ் போக முடியாது, அரசியல் தான் நீங்க போயிட்டு திருப்பி ஐபிஎஸ் போயிட்டு வர முடியாது, ஐபிஎஸ் ஐஏஎஸ் எல்லாம்.
ம்
அதனால தேசிய அளவில் எடுத்துக்கங்க, அவங்களும் எடுத்துக்குவாங்க. அண்ணாமலை இவ்வளவு தூரம் டெவலப் பண்ற ரைட்டுங்க, தேசிய அளவில் வந்து ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுக்கலாம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை எம்பி பதவி எம்பி பதவி கொடுத்துட்டு அப்படி என்னை மந்திரி ஆக்கிருங்க. அவர் ஒரு மறைமுக அஜெண்டா வச்சிருக்காருங்க. மறைமுக நிகழ்ச்சி நிரல், மறைமுக நிகழ்ச்சி நிரல் இல்லாம அரசியலும் பண்ண முடியாது. அண்ணாமலை அதுல கிளவரா தான் அரசியல் பண்றாரு.
ம்
ஆனா அவரு தேர்ந்தெடுத்த காலம் கொஞ்சம் இடிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். டைமிங் ரொம்ப முக்கியம் தலைவரே, டைமிங் இல்லை, கொஞ்சம் இடிக்குது.
ஓகே. அடுத்ததாக சார், இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பற்றியான பேச்சுகள் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். திமுக சைட்ல இருந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தவெக தரப்புல இருந்து போட்டியிடுவாங்களா இல்லையான்னு கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. அவங்க போட்டியிட விரும்பவில்லை. அவங்க கொள்ள கூட்டு நிர்வாகிக்குள்ள கருத்து கேட்கும்போது நாம ஸ்ட்ரைட்டா வந்துட்டு சட்டமன்ற தேர்தலை பாத்துக்கலாம், இதுல போட்டியிட தேவை, கான்சன்ட்ரேட் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்றதா செய்திகளை பார்க்க முடிஞ்சது. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுக போட்டியிடல, இப்ப இந்த களத்துக்கு இந்த களத்துக்கு வருவாங்க அதிமுக அப்படின்ற கேள்வியில எழுது. இது எப்படி நம்ம பார்க்கலாம்?
என்னோட இடைத்தேர்தல் நடக்குமா என்ன?
ஆறு மாசத்துக்கு நடத்தி ஆகணும் இல்லை சார்?
ஏன்னா அப்படியெல்லாம் ஒண்ணும் கட்டாயம் கிடையாதுங்களே. இதுக்கு முன்னாடி வந்து திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் ஒன்னே கால் வருஷம் கழிச்சு தான் நடத்தினாங்க.
ம் ஓகே.
திருவாரூர் இடைத்தேர்தல் கடைசி வரைக்கும் தள்ளி போட்டாங்க. கஜா புயலாம் அடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு கஜா புயல காரணம் வச்சு தள்ளி போட்டாங்க. அது தேர்தல் ஆணையத்தோட இஷ்டம் தான்.
ம் ம்
ஆறு மாசத்துக்குள்ள நடத்தணும். அது வந்து இருக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அட்வைஸ், அவ்வளவுதான்.
ம்
எத்தனையோ முறை அது மீறப்பட்டிருக்கிறது.
ஓகே.
நான் சொல்றேன் சமீபத்திய எனக்கு தெரிஞ்ச உதாரணம், புதுக்கோட்டையில இடைத்தேர்தலுங்க தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஐந்து இடைத்தேர்தல் வரும்போது தொண்ணூத்தி ஆறுல பொது தேர்தல் வருது.
ம் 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 ம்
இதே மாதிரிதான் ஒரு எட்டு மாசம் பத்து மாசம் காலகட்டம் இருக்கு. அப்போ ஒரு முயற்சி, அப்போ கவர்னர் சென்னாரெட்டி ஆன்டி ஜெயலலிதா அவர் ஒரு முயற்சி எடுத்தாரு. புதுக்கோட்டையில மீண்டும் வந்து பலமுனை போட்டி ஏற்பட்டால் இதே கணக்கு தான், அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு பிளவுபடும், ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும், ஜெயலலிதாவே ஜெயிச்ச மாதிரி ஆயிரும். அது வந்து நமக்கு இழுக்கு, ஏன்னா அவரு அந்த ஈகோ கிளாஷ் இருக்காங்க. அப்போ நான் சபாநாயகர் ராஜாராம் உங்க தலைமையில ஒரு கமிட்டி அமைச்சு நீங்க கலைஞர்கிட்ட போய் பேசுங்க, காமன் கேண்டிடேட் போடலாம், திருநாவுக்கரசையே காமன் கேண்டிடேட்டா போடலாம்.
ம்
நான் போனோம், போய் பேசணும், கலைஞர்கிட்ட அப்பாயின்மெண்ட் டைம் கேட்டு போட்டு பேசணும்.
ம்
அவர் ஒரு நாலஞ்சு தடவை பேசிட்டு அஞ்சாவது தடவை வந்து அதெல்லாம் எப்படி சரியா வரும், எங்களுக்கு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சியில பெரிய அண்ணன்னு ஒருத்தர் புதுக்கோட்டையில இருக்காரு, அவரெல்லாம் கலந்துக்காம காமன் கேண்டிடேட் போட்டா நம்ம கட்சி என்ன ஆகும்? அப்போ ஆனா அப்படின்னா ஜெயலலிதா தானே திருப்பி ஜெயிப்பாங்க, ஜெயிச்சுட்டு போட்டோம், இந்த தேர்தலில் ஜெயிச்சா அடுத்த தேர்தல் நம்ம ஜெயிக்கிறோம். தலைவர் அப்படிதான் நினைப்பாரு, எந்த தலைவரும்.
ம் ம் ஓகே.
கட்சி முக்கியம்.
கட்சியை வந்து அடமானம் வச்சுட்டு கான்செப்டுக்காக காமன் கேண்டிடேட்லாம் போட முடியாது. ராஜாராமன வெளியில வந்து என்ன சொன்னாரு, இது அவர் முதலே முடிவு பண்ணி வச்சிருப்பாரு, இருந்தாலும் பேச்சுவார்த்தையை ஒரு நாலஞ்சு தடவை பேசணுங்கிறதுக்காக தான் அவர் இந்த முடிவை சொல்றாரு.
ம்
கடைசியில புதுக்கோட்டை இடைத்தேர்தல் ரத்து. இவ்வளவு பெரிய முயற்சியெல்லாம் எடுத்து புதுக்கோட்டை என்ன காரணம் சொல்லிச்சு தேர்தல் ஆணையம்? இல்ல உடனே வந்து பொது தேர்தல் வரப்போகுது, அதனால இப்ப இடைத்தேர்தல் நடத்துவது என்பது அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட கேண்டிடேட்டுக்கு ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான் கிடைக்கும்.
ம்
இப்ப பிப்ரவரி மாசம் தேர்தல்னு சொல்றோமே தவிர வருமாங்கிறது சந்தேகம் தான். ஆனா வந்தா நீங்க சொல்ற மாதிரி
இல்ல டெல்லி டெல்லி சட்டமன்ற தேர்தல் வந்து பிப்ரவரி மாசம் நடக்க இருக்கு, அதோட சேர்த்து இதையும் வச்சிருவாங்கன்னு தான் பேச்சு.
அப்படி வைக்கணும்னு அவசியம் இல்லைன்றான். அப்ப வயநாடு இடைத்தேர்தல் வந்து இந்த தேர்தல் நடக்கும்போது வச்சாங்களா?
ம்
பின்னாடி தானே வச்சாங்க. ஏன் வந்து பேர் என்ன, நம்ம ஹரியானா இடைத்தே முழு தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போதே வயநாடு வச்சிருக்க வேண்டியதானா?
ம்
ஏதோ ரீசன் அங்க வந்து நிலச்சரிவு ஏற்பட்டது, ஒரு ரீசன் சொல்லுவாங்க. நிலச்சரிவு பாதிப்பெல்லாம் முழுமையா முடிவடைஞ்சிருச்சா? இப்ப தேர்தல் வச்சிருக்காங்களே, இப்ப வந்து முழுமையா பிரியங்கா ஜெயிச்சிருக்காங்களே, முழுமையா முடிவடைஞ்சிருச்சா நிலச்சரிவு பாதிப்பு?
ம்
இதெல்லாம் ரீசன்ங்க, சொல்றதுதான். கடைசியில வந்து தேர்தல் ஆணையம் யாருக்கு முடிவு எடுக்கும்னா, அது மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுக்கு தான் முடிவு எடுக்கும். அதுக்கு தானங்க உங்களை நாங்க தேர்தல் கமிஷனரா அப்பாயிண்ட் பண்ணிருக்கோம். நாங்க சொல்றதை மீறி நீங்க முடிவு எடுத்துருக்க, அதெல்லாம் எடுக்க மாட்டாங்கங்க.
ம் கண்டிப்பா.
நான் congress ஆட்சி காலத்துல பார்க்காத பெரிய சாஸ்திரி இருந்தாரு, ரெட்டையிலேயே தூக்கி ஏன் முடக்குனாரு? ஜானகி அன்னைக்கு தானே கொடுத்துருக்கணும், அவங்க கிட்ட தானே எல்லா மெஜாரிட்டி இருந்துச்சு, அப்படிதாங்க முடக்குவோம்பாங்க.
ம்
அது ரீசன் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஆவணங்களை படித்து பார்க்க நேரம் இல்லைம்பாங்க. நீ லீவ் போட்டு படிச்சு பாரு, அப்படி படிச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்
இது எதுக்காக சொல்ல வரேன்னா, அப்படி நம்ம உறுதியான முடிவு எடுக்க முடியாது. சரியா பொலிட்டிக்கல் கன்வீனியன்ஸ் சூட் ஆகலைன்னா தேர்தல் ஆணையம் தள்ளும்.
ம்
தள்ளலைன்னா அப்படி வேணா பார்க்கலாம். தேர்தல் ஆணையம் தள்ளாம கரெக்டா பிப்ரவரி மாசம், அதாவது எல்லார் கணக்கு என்ன, டெல்லியில தேர்தல் நடக்கும் போது அதனால இதுவும் நடக்குங்கிறதான் கணக்கு.
ஓகே.
அப்படி நடந்தால் தவெக வராது. ஏன்னா அவங்க தான் உள்ளாட்சி தேர்தலே போட்டி போட போறது இல்லையே, அப்புறம் எதுக்கு இடைத்தேர்தலுக்கு வராங்க?
ம் ம்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் அதிமுகவை புறக்கணிச்சிருக்க. அதிமுக இப்பதானங்க புறக்கணிச்சது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை.
ஓகே.
இதுக்கு முந்தையும் புறக்கணிச்சிருக்காங்க, ஜெயலலிதா காலத்திலயுமே புறக்கணிச்சிருக்காங்க.
ம்
அதெல்லாம் பொலிட்டிக்கல் கன்வீனியன்ஸ் தான். பாமக பெர்மனண்டா புறக்கணிச்சது. புறக்கணிச்ச பாமக எத்தனை வருஷமா இடைத்தேர்தல் அவங்க போட்டி போட்டதே இல்லை. ஆனா விக்கிரவாண்டியில போட்டி போட்டுச்சு. அந்த காலத்துல எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது திருப்பத்தூர் இடைத்தேர்தல முதலமைச்சராக இருக்கிற எம்ஜிஆர் அதிமுக போட்டியிடாம புறக்கணிச்சது.
ம்
அதுக்கு ரீசன் சொன்னாரு, இடைத்தேர்தல் நடந்தா யாரு இறந்து போனாங்களோ அந்த கட்சிக்கு தாங்க அந்த சீட்டை கொடுக்கணும்னாரு.
ஓகே. ம்
எம்ஜிஆரே சொன்னாரு. ஒரு பேட்டிங்க, பத்திரிகை சந்திப்பு.
ம்
சரி சரி ஒரு திருப்பத்தூர் இடைத்தேர்தல் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ண போறாருன்னு எல்லாரும் போனா அவர் தெளிவா சொல்றாரு, இடைத்தேர்தல்னு ஒண்ணு நடந்தா வேற சட்ட ரீதியாக இல்லாத இடைத்தேர்தல் வந்தால், மரணம் மூலமாக வந்தால் அந்த கட்சி தான் வந்து அது இடைத்தேர்தல் நிக்கணும், அந்த கொள்கையின் அடிப்படையில் நாங்க போட்டு போடலன்ட்டார். அப்புறம் அடுத்த இடைத்தேர்தலில் போட்டி போட்டார், அடுத்த இடைத்தேர்தலில் போட்டி போட்டாரு. ஒரே கொள்கை அடுத்த இடைத்தேர்தலுக்கெல்லாம் பொருந்தாது. Political convenience. அப்போ இடைத்தேர்தல் நடந்தா தாவாக்கா போட்டி போடாது, அது ரைட்டு, உண்மைதான், போட்டி போடாது.
ம்
அதிமுகவும் போட்டி போடாதுல்ல.
ஓகே. இல்ல சார், இப்போ விக்கிரவாண்டியில இங்க போட்டி போடாதனால அவங்களுக்கு என்ன லாபம் என்ன நஷ்டம் ஒண்ணு இருக்குல்ல சார், அதை கணக்கு வச்சு தானே இடைத்தேர்தல் இந்த இடைத்தேர்தல் அணுகுவாங்க.
நஷ்டம் வந்து ஒண்ணு இருக்கு, ரூபா, அதை மறந்துடாதீங்க.
ம் ம்
பணம்
ஓகே.
அது அப்படியெல்லாம் பார்க்க முடியாதுங்க. இடைத்தேர்தலில் அப்ப போட்டி போடாம புறக்கணிச்சதுனால பல விமர்சனங்கள் அப்ப வந்துச்சு. இப்ப மறந்து போச்சுல, நிறைய பேர் அதே மறந்துட்டாங்க.
ம்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுக போட்டி போடலைங்கிறதே மறந்துட்டாங்கல்ல. Public memory is too short, ரொம்ப நினைவாற்றல் கம்மி.
கண்டிப்பா. ம்
ஆனா நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருப்போம். ஞாபகப்படுத்திட்டே இருந்தாலும் இது இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ அண்ணாமலை கூற்றுப்படி தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டியா? உண்மை, ஐந்து முனை போட்டி தான் வரும். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி வருமா? எனக்கு தெரிந்து வரவே வராது.
ம்
சரி, அண்ணாமலை இப்படி சொல்றாரே, இதுக்கு டெல்லி மேலிடத்தோட ஆசீர்வாதம் ரெண்டு மூணு நாளைக்குள்ள கிடைச்சிருக்குமா? எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடைப்பதற்கு வழியே இல்லை. அப்ப ஏன் அண்ணாமலை இப்படி சொல்றாரு? அண்ணாமலை தன்னை லைம் லைட்ல நிறுத்திக்க முயற்சி பண்ணிட்டே இருக்காரு. ஒரு நேரட்டிவை செட் பண்ண பாக்குறாரு.
ஓகே ஓகே சார், பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி சார்.